சிம்ம ராசிக்காரர்கள் இவர்கள் அதிக துணிவும் தலைமை பதவி ஆசையும் உடையவர்கள். எவருக்கும் அடங்காத தன்மையும் அன்புக்கு மட்டும் அடங்கும் தன்மையும் கொண்டவர்கள். எல்லாம் தெரிந்தாலும் மற்றவரை பற்றி அறிந்தாலும் தனக்கு ஒன்றும் தெரியாதது போல் காட்டிக்கொள்வார்கள். மற்றவர்கள் மனம் புண்படாமல் இருக்க பொய் சொல்லக்கூட தயங்க மாட்டார்கள். அதிகாரத்தை உபயோகப்படுத்தி காரியம் சாதிப்பதை விட அன்பை உபயோகித்து அதிகம் சாதித்து காட்டுவார்கள். நிர்வாக திறமையினால் எண்ணற்ற நெஞ்சங்களில் இடம் பிடித்து கொடுத்து உதவும் தன்மை கொண்ட இவர்கள் கோபம் கொள்வதற்கும் தயங்க மாட்டார்கள். வெளிவட்டாரத்தில் வியக்கும் விதத்தில் செல்வாக்கு பெற்றிருப்பார்கள். வீட்டிற்குள் வாழ்க்கை துணையையும் மக்களையும் பெற்றோர்களையும் அனுசரித்து போகக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இவர்கள் மற்றவர்களின் பாராட்டுதல்களை காட்டிலும் பாசத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் புதுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதில் கூறும் ஆற்றல் பெற்றவர்கள். இவர்களுக்கு ஆத்ம பலத்தை விட அறிவு பலம் அதிகம். பார்த்த மாத்திரத்தில் இவர்களை புரிந்து கொள்வது என்பது அரிது. ஏனென்றால் அமைதி இவர்கள் முகத்தில் இருக்கும், ஆக்ரோஷம் இவர்கள் மனதில் இடம் பிடிக்கும். ஒருவரை பார்த்தால் பார்த்த உடனேயே இவர்கள் இப்படித்தான் என்று கணித்து விடுவார்கள். ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கை ரகசியங்களையும் மனதிலேயே வைத்துக் கொள்வார்கள். இவர்கள் புத்திசாலித்தனத்திற்கும் வாழ்வில் நடுப்பகுதியில் புகழ் கூடும், மதிப்பும் மரியாதையும் உயரும். இயற்கையிலேயே ஞானம், பக்குவம், பொறுமை மிக்கவர்கள். எல்லாம் தெரிந்தவர்கள். தனக்கு ஒன்றும் தெரியாதது போல் வாழ்க்கை கடந்து விடுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் கைராசி மிக்கவர்களாகவும் கடமை தவறாதவர்களாகவும் இரக்க சுபாவமும் அரக்க சுபாவமும் கலந்த மனோபாவம் பெற்றிருப்பார்கள். மற்றவர்களை எடை போடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். குசேலரும் குபேரராகும் வாய்ப்பை வழங்குபவர்கள் இவர்கள்தான். ராசிநாதன் சுக்கிரன், எனவே சுகபோகங்களையும் அனுபவிப்பார்கள். கோபம் இவர்கள் உடன்பிறப்பு. கொஞ்சம் குறைத்து கொண்டால் மனிதருள் மாணிக்கமாக திகழ்வார்கள். வசீகர பார்வையும் கவர்ச்சியான முகத்தோற்றமும் பெற்ற இவர்கள் சமூகத்தில் தனி அந்தஸ்து பெற்று விளங்குவார்கள். மற்றவர்கள் தொடங்கும் புது தொழிலுக்கு கைராசி மிக்கவர்கள் இவர்கள் என்ற முறையில் குத்துவிளக்கு ஏற்றவும் புது கணக்கு போடவும் இவர்களை அழைப்பார்கள். இவர்கள் தொழிலுக்கு இவர்களே புது கணக்கு போட்டால் உயர்வான லாபம் ஏற்படும். மனைவி மக்கள் பேரில் இவர்கள் தொழில் செய்யும் போது மகத்தான பலன்களை காண்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் விறுவிறுப்பாக செயல்பட்டு காரியத்தில் வெற்றிகளை குவிக்கும் கூர்மையான புத்தியை உடையவர்கள். குணத்தில் இமயமாக விளங்குவார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் ஈடு இணையற்றவர்களாகவும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள்.
இவர்களிடம் ஒரு தெய்வீக சக்தி உள்ளதால் இவர்களை யாரும் எளிதில் அசைக்க முடியாது. விருப்பங்களை நிறைவேற்ற நண்பர்கள் மட்டுமல்லாமல் தெய்வங்களும் இவர்களுக்கு ஆதரவு புரியும். இரவு நேரத்தில் எந்த செயலையும் ஆர்வத்தோடு செய்வார்கள். கற்பனை வளத்தாலும் காரியங்களை எளிதில் முடிக்கும் திறத்தாலும் மக்களை கவர்ந்திருப்பார்கள். வாக்கு பலிதமும் கனவு பலிதமும் இவர்கள் வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல வழிகாட்டியாக விளங்கும். தவறு செய்தவர்கள் எந்த உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். பத்திரிகை, ஆன்மீகம், கலைத்துறை, ஜோதிடம், எழுத்து, விஞ்ஞானம் போன்ற துறைகளெல்லாம் இவர்களுக்கு பொருத்தமான துறைகளாக விளங்கும்.